அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் ஒரு 10 சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. பக்கத்தில் ஹாஸ்பிட்டலு, காம்ப்ளெக்ஸு, மெயின் ரோடு பக்கத்துலேயே ஒரு 10 சென்ட் பூமி. உங்களுக்கு கடை கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டக்குலாம் அருமையான இடம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். ரோட் சைடில் இதான் லேண்டு. அருமையான பிளாட்டு. இது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ரோடு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ரோட்டில் இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.